ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. நமஸ்காரம். Paaramparyaவின் திருப்பாவை சேவித்தல் என்ற இந்த முயற்சியில் இன்று நாம் சேவிக்க இருப்பது கோதாஸ்துதியிலிருந்து இருபத்தி ஓராவது பாடலும் திருப்பாவையிலிருந்து இருபத்தி ஓராவது பாசுரமும். ரங்கேஸ்வரஸ்ய தவ ச பிரணயானுபந்தாத் அந்யோன்யமால்ய பரிவிருத்திமபிஷ்டுவந்தஹ வாசாலயந்தி வசுதே ரசிகாஸ்த்ரிலோகீம் நியூனாதிகத்வ சமதா விஷயைர்விவாதைஹி. இந்த ஸ்லோகத்தில் தாயாரும் பெருமாளும் மாலை மாற்றுகிறார்கள். பூமி பிராட்டியின் அம்சமாக அவதரித்த கோதை பிராட்டியே, உனக்கும் திருவரங்க பெருமானுக்கும் உள்ள காதல் மிகுதியால் உங்களுக்கு திருமணம் நடந்ததுதானே. அப்போ நீங்க ஒருத்தருக்கொத்தர் மாலை மாற்றிக்கொள்வது உண்டே. உன்னோட மாலையை அவன் ரொம்ப மதிச்சு ரொம்ப ஆசையாக தரிப்பதும் அவனுடைய மாலையை நீயும் தரிப்பதும் நடந்திருக்குமே. இந்த வைபவத்தில் உலகத்தில் உள்ள எல்லா ரசிகர்களும் இன்னிக்கும் போற்றி பேசுறா தெரியுமா? அவர்களில் சில பேர் எப்படி இருக்கான்னா, ஓ, உன் நாயகனுக்கு உன்கிட்ட உள்ள கௌரவத்தை கண்டு உன்னை அவனிலும் மேம்பட்டவளாக கூறி அவன் சிறிது தாழ்ந்தவன் என்று வழக்காடுகின்றனர். இன்னும் சிலரோ மனைவி என்ற முறையில் நீ அவனுக்கு வசப்பட்டிருப்பதைக் கண்டு அவனை மேம்பட்டவனாகவும் நீ சிறிது தாழ்ந்தவள் என்றும் வாதாடுகின்றனர். இதை தாண்டி நடுநிலையில் உள்ள சிலர் உங்கள் இருவரையும் சமம் என்றே நினைக்கின்றனர். இப்படியான வாதங்களை ஒருவருக்கொருவர் ஆர்வம் மிகுந்து பேசும்போது அவ்வொலியானது மூ உலகையும் எதிரொலிக்கச் செய்கிறது என்று இங்கு மாலை மாற்றல் வைபவம் குறிக்கப்பட்டது என்று கூறுவர். இப்பொழுது நாம் பாசுரத்துக்கு செல்லலாம். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப் படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலழாய் மாற்றாருனக்கு வலி தொலைந்துன் வாசற்கண் ஆற்றாது வந்துன் அடிபணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோரெம்பாவாய். இதனுடைய விசேஷ அர்த்தத்தை நாம் சேவிக்கலாம். பிரம்மன் செய்த யஜ்ஞத்தில் தகுந்த வேத வல்லார்களால் ஆராதிக்கப்பட்டு அவதாரம் பண்ணின தேவாதிராஜனின் பெருமையை காட்டும் பாசுரம் தோற்றமாய் நின்ற சுடரே என்று. குத்து விளக்கெரிய என்ற பாசுரத்தில் நாம் பார்த்தோம். தத்வம் என்று, அதாவது தத்து பிளஸ் துவம் என்று பகவானும் திருமகளும் பிரிக்க முடியாத மிதுனம் என்றபடி அதையே நாம் பார்த்தோம். ஸ்ரீமன் நாராயண சரணௌ சரணம் பிரபத்யே ஸ்ரீமதே நாராயணாய நமஹா என்று. இது இரண்டு பார்ட் துவயம். குத்துவிளக்கு பாசுரம் துவயத்தின் பூர்வபாகம் என்றும் உத்தரபாகம் இந்த பாசுரம், அதாவது ஏற்ற கலங்கள் என்ற இந்த பாசுரம் என்றும் வேதாந்தமாகச் சொல்வர். இதுல பெருமாளை ஸ்ரீமதே நாராயணாய நமஹா, ஸ்ரீயுடன் கூடிய நாராயணனை நமஸ்காரம், சரணம் அடைகிறோம். அதனால ஆச்சாரியனையும் பிராட்டியையும் சரணடைந்து அவர்களின் பரிபூர்ண அருள் பெற்ற பின்னரும் ஒரு சேத்தனனுக்கு பகவான் திருவுள்ளம் உகந்தால் மட்டுமே முக்தி கிடைக்கிறது, முக்தி கைகூடுகிறது. அதை நன்கு உணர்ந்த ஒரு பக்தனின் சரணாகதித்துவம் இந்த பாசுரத்தில் போற்றப்பட்டுள்ளது. இப்பொழுது ஆண்டாள் எப்படி இருக்கா? ஆண்டாள் தன்னுடைய கோஷ்டியோட நப்பின்னையும் சேர்த்து கொண்டாள். நப்பின்னை என்ற பக்தியும் சேர்ந்து கொண்டது. நப்பின்னை டோட்டலி கன்வின்ஸ்டு, ஸோ பக்தி வந்தாச்சு. அவள் கூறுகிறாள், நான் கூட என்னோட சிபாரிசை சொல்லறதுக்கு ஒரு சரியான சமயம் வேண்டி நானும் காத்துன்னு இருக்கேன் அவர்கிட்ட சொல்லறதுக்குன்னு ஆண்டாள் கிட்ட வெளிப்படுத்தினதாக கொண்டு, அதாவது இப்போ நம்ம கட்சிக்கு பக்தியும் நம்ம கிட்ட வந்துட்டா. ஸோ ஞானத்தோட பக்தியும் சேர்ந்துடுத்து இப்போ அனுஷ்டானம் எல்லாத்தோடையும். இப்போ இது பார்த்து ஆண்டாளுக்கு ஒரே குஷி, மகிழ்ச்சியோ மகிழ்ச்சி. அதே நிலையிலேயே ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே என்று பரவசத்துடன் பக்தியுடன் பாடி போற்றுகின்றாள். இப்போ ஃபுல் ஃபிளெஜ்டா த பெருமாளை புகழ்கிறாள். ஆயர் குலத்தினில் ஒருவனாக கண்ணன் பிறந்து வாழ்ந்தாலும் அவனுடைய அவதார ரகசியத்தை பரபிரம்ம ஸ்வரூபமாக அறிந்து உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே என்று வெளிப்படுத்துகிறாள் இந்த பாசுரத்தில். மிகவும் ஏற்றமான பவித்திரமான உறவான ஆச்சாரிய பெருமையும் சிஷ்ய ஸ்வபாவத்தையும் பகவானுடைய பெருமையையும் பறக்க பேசும் பாசுரம் இது. இப்பொழுது ஏற்ற கலங்கள், கலங்களை ஆச்சாரியனை நாடி ஞானம் பெறும் சிஷ்யன் அப்படின்னு உருவகப்படுத்திக்கலாம். இப்போ வள்ளல் பெரும் பசுக்கள் யாரு? ஆச்சாரியன் என்று உருவகப்படுத்தி கொள்ளலாம். ஏற்ற கலங்கள் என்றால் சிஷ்யனுடைய தகுதியை ஏற்ற கலங்கள் என்பது குறிப்பில் உணர்த்துகிறது. சிஷ்யர்கள் சத்பாத்திரங்களாக இருக்க வேண்டும் என்பதுதான். இப்போ இந்த இடத்தில் நம்ம மகாபாரதத்தில் ஒரு சின்ன உபகதை மட்டும் நம்ம பார்த்துட்டு we will move. Upamanyu அப்படின்ற ஒரு சீடன் தௌமியருங்கிற ஒரு டீச்சர்கிட்ட ஞானம் பெறறதுக்காக அவரோட சிஷ்யனாக இருந்தான். அந்த காலத்தில் பசுவெல்லாம் மேய்க்க சொல்வா இல்லையா, இவனை பசுவையும் கண்ணையும் போய் மேய்ச்சிட்டு வா அப்படின்னு சொன்னார். அவனுக்கு உணவும் தரல. அப்போது உபமன்யு என்ன பண்ணா, பிச்சை எடுத்துண்டு ஆச்சாரியர் கொடுத்த பணியையும் சேர்த்து செஞ்சான். அவன் வந்தான் திருப்பி, என்ன இப்படி நன்னா இருக்கியே, என்ன பண்ண அப்படின்னு கேட்டார். நான் பிச்சை எடுத்து சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்கிறான். அப்போது உபமன்யுக்கு அந்த மாதிரி சாப்பிடக்கூடாது, நீ அது சாப்பிடாத அப்படின்னு சொன்னார். உபமன்யுவும் மறுபேச்சின்றி ஓகே பிச்சை எடுக்கிறத நிறுத்திட்டான். பசுக்கள்கிட்ட கன்றுகளுக்கு பாலூட்டிய பிறகு மிஞ்சிய பாலை குடிச்சுட்டு வந்தான். அப்போது ஆச்சாரியன் வந்து பார்த்தபோது அந்த பால்லாம் நீ குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டேன். அப்போ அந்த பாலும் இல்லாமல் போச்சு. அந்த பால் நொர இருக்கும் அந்த கொ கண்ணுக்குட்டி குடித்ததுக்கப்புறம், அதை வெறும் அதை மட்டும் கொஞ்சூண்டு எடுத்து சாப்பிடுவான். அப்படி இருந்தான். இப்போ என்ன சாப்பிட்ற அப்படின்னோடனே இந்த நுரைய சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் நீ சாப்பிடக்கூடாது அப்படின்னு தடை விதிக்கிறார் குரு. அப்போதும் உபமன்யு இல்லை அப்படின்னு எதிர்த்து பேசாமல் பணிந்து காட்டில் மாடு மேய்க்க போகிற இடத்துல இருந்த கள்ளி செடியில் இருக்கிற ஏதோ ஒரு கள்ளி செடி அவ சாப்பிட்றான். அந்த கள்ளிப்பால் பட்டு அவனோட கண் குருடாகி வழியில இருந்த ஒரு பாழடைந்த கிணத்துல விழுந்துடுறான். உபமன்யு இல்லாமல் பசுக்கள் திரும்பி வந்துருத்து. ஆச்சாரியன் தேடி போறார். அங்கே கண் பார்வை இல்லாமல் கிணற்றுல கீழே கிடக்கிறத பார்த்து உடனே அஸ்வினி தேவர்கள் தான் நம்மளுக்கு ஹெல்த்துக்கு இல்லையா, அவளை பிரார்த்திக்கிறார் அவர். உபமன்யுக்கு ப்ளீஸ் அவனுக்கு திரும்பணும் அப்படின்னு சொல்கிறார். அப்போது அந்த ஆச்சாரியன் அப்போ அவள் அஸ்வினி தேவர்கள் வரா, வந்து உனக்கு என்ன வேணும்னு கேட்ட உடனே அதுக்கு அந்த சமயத்தில் கூட உபமன்யு என்னுடைய ஆச்சாரியன் கிட்ட கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். அப்போது அதை கேட்ட அவர்கள் ரொம்ப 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 மகிழ்ந்து அவனுக்கு பார்வையோடு அனைத்து ஞானமும் அவனுக்கு திக்க திரும்பும்படி அவர்கள் கட்டாட்சித்தார்கள். உபமன்யூருக்கு பார்வையோடு கூட எல்லா ஞானமும் வந்து மகா ஞானியானான் அந்த ஆச்சாரியனுடைய பரிபூர்ண சந்தோஷமான இருந்ததுனால. அப்போ அப்படிப்பட்ட கடுமையான சோதனைகள் செய்ததை அவன் ஏற்றுக்கொண்டான். குருவின் கட்டாட்சத்தால் ஞானியானான். இதான் ஏற்ற களம். இதை விட சிறந்த உதாரணம் இருக்க முடியாது. அதனால தான் அப்போ ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப என்று சொல்லி நம் பக்தி என்ற பால் பெருகுவதாக ஆண்டாள் நாச்சியார் இங்க உணர்த்துகிறாள். அடுத்தது சரணாகதியும் சாத்விக தியாகமும் தானே நம்முடைய ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தின் பிரதி தந்திரம். அதாவது சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து, அவனுடைய உகப்புக்காக ஏற்ற கலங்களாக ஆக சத் சிஷ்யர்களாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப நம்முடைய கடமை. இதுதான் பரமபக்தி.
சரணாகதி வெறும் கடமையோ சடங்கோ கிடையாது. எந்த செயலை செய்தாலும் அதை பகவத் பிரீத்திக்காக பண்ணும் போது அதுதான் பரம பக்தியாகிறது. அப்போ ஏற்ற கலங்கள், தகுதியான பாத்திரம். பக்தியா மாம் அபி ஜானாதி யாவான் யஸ்சாஸ்மி தத்வதஹ ததோ மாம் தத்வதோ ஞாத்வா விஷதே ததனந்தரம் என்று பக்தி யோகம் மூலம்தான் பகவானை அறிந்து கொள்ள முடியும் என்கிறார் பகவத்கீதையில். கீதையில் கர்ம, ஞான, தியான யோகங்கள் பற்றி நிறைய சொல்லியிருந்தாலும் இதெல்லாம் வழிகள். அதாவது அந்த அழியாத சத்தியத்தை பற்றி அறிந்து கொள்ள உதவும் அந்த சத்தியம், அதை வந்து உணரணும்னா பக்தி யோகம் மூலம்தான் உணர முடியும் என்று சொல்கிறார். அதே போல இங்க கீதையில அத்தியாயம் நாலுல சொல்றார், சயேவாயம் மயாதேத்ய யோக புரோக்த புராதனஹா பக்தோசிமே சகாச்சேதி ரகசியம் ஹேத்ததுத்தமம் என்று. நீ என்னுடைய பக்தனாகவும் நண்பனாகவும் இருப்பதால் என்னுடைய என்னுடன் கூடிய உன்னுடைய புராதன உறவு, எத்தனை ஜென்ம ஜென்மமா நம்மளுக்கு உறவு இருக்கு, அதை நான் உங்ககிட்ட சொன்னேன். ஒரு ஆச்சாரியனுக்கு அந்த நெருக்கமான சீடனுக்கும் உள்ள உன்னதமான உறவை போற்றுகிறாள் இந்த ஏற்ற கலங்கள் என்றபடி. எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும். இந்த இடத்துல ஆச்சாரிய லட்சணம் பேசுகிறாள். பகவத் கிருபையால் சத்சங்கம் நாம் நாடுகிறோம். பலரிடம் கேட்டு வேத வேதாந்தங்களை தெளிய வேண்டும் என்று வேதமே சொல்லியிருக்கு. இருந்தாலும் சாஸ்திரத்திற்கோ சம்பிரதாயத்திற்கோ பகவத் அனுபவத்திற்கோ விரோதமாக யாராவது சொன்னானா அவளை ஒதுக்கணும் என்று நமக்கு உபதேசித்து வழிப்படுத்துபவர்கள் ஆச்சாரியர்கள். இப்படி அவர்கள் யார்கிட்டேந்து இந்த ஞானம் வந்தது? அவர்களுடைய ஆச்சாரியன் கிட்டேந்து. அப்போ அந்த ஆச்சாரியன் மூலம் தாங்கள் பெற்ற பகவத் பாகவத அனுபவங்களையும் ஞானத்தையும் சீடர்களுக்கு மிக தாராளமாகவும் அதே சமயம் மாற்றக்கூடாது, யாரோ சொன்னதை நம்மளோட இன்டர்பிரிட்டேஷன் இல்லாமல் பகிர்ந்து கொள்ளும், உலகத்துக்கெல்லாம் பரப்புகின்ற தன்மையை குறிக்கின்றது மாற்றாதே பால் சொரியும். பால் என்பது வெண்மையை போன்ற அந்த ஞான தூய்மை, அந்த தன்மையை சொல்லுகிறாள். இப்படி ஒரு நல்ல சீடன் தான் ஒரு பிற்காலத்துல நல்ல ஆஸ் ஆச்சாரியனாக ஆகிறான் என்று சொல்லி ஆற்றப் படைத்தான் மகனே. மேலாக பொருள் பார்த்தால் நிரம்ப பெற்றவனான நந்தகோபனுடைய மகனே என்று பொருள். நம்முடைய தத்துவத்துக்கு நீ எப்படிப்பட்டவன், ஆனால் உன்னோட கிரேட்னஸை, அதாவது பரத்த பரத்வத்தை மறைத்து கொண்டு எங்களுடைய ஆய்குலத்தில் எங்களால் அனுபவிக்கக்கூடிய வகையில் தோன்றியிருக்கிறாயே கண்ணா, என்னே உன் நீர்மை, என்னே உன் எளிமை என்று பகவானுடைய வாத்சல்யம், சுவாமித்வம், சௌலபியம் இத்தனையும் இருக்கிறவன் அவன் சௌஷீல்யம் என்று இத்தனை குணங்களை அடக்குகிறாள் இதில் ஆற்றப்படைத்தான் என்ற ஒரே ஒரு சொல்லில். அடுத்தது ஊற்றம் உடையாய் என்ற ஈரச் சொல்லால் சௌலபியத்தை காண்பிக்கிறாள். ஸ்ரத்தையுடையவன் என்று நாம் பொருள் கொள்ள வேண்டும். இங்கு தன்னை சரணடைந்தவர்களின் குற்றங்களை குறைகளை ஆராயாத பெருமானுடைய திருக்குணம் தயை. பெரியாய் என்று வலிமையுடையவனே என்று கூறுகிறாள். இப்படி ஒருத்தர்கிட்ட தயை இருக்கும், ஆனா அவனுக்கு வலிமை இல்லாதனால தயை அப்படின்னு சொல்லுவோம். ஒருத்தர்கிட்ட வலிமை இருக்கும், ஆனா யாரை பார்த்தும் ஒரு கருணை இருக்காது. இப்படி ரெண்டும் ஆப்போசிட்டெல்லாம் இப்படி சேர்ந்து இருக்கு பகவான் கிட்ட. இப்படி தயையும் வலிமையும் ஒரு சேர அமைந்த தயாநிதியே, பராக்கிரமசாலியே, இரண்டுமே நம்மள நம்மளை போன்ற சேத்தனர்களை ரட்சிக்க வேணும் இல்லையா? பகவான்கிட்ட வலிமை இருந்தாதான் நமக்கு எதிரிகளை இது பண்ண முடியும். அதே நம்மக்கிட்ட சௌலபியம் இருந்தாதான் நம்மளுடைய குற்றங்களை பொறுத்து கொண்டு அந்த திருகுணத்தை காமிக்க முடியும் அப்படின்னு சொல்லி பெரியாய் என்று பகவானை நமக்கு காட்டி கொடுத்து நாம் அவனை அடையும் ஞானத்தை நமக்கு உபதேசிப்பவர்கள் ஆச்சாரியர்கள். இந்த இடத்துல பெரியாய ஆச்சாரியர்களுக்கும் நம்ம சொல்லலாம். எனவே பகவானை நமக்கு காட்டியவர்கள் பகவானை விட பெரியவர்கள். அவர்கள் பகவானையே தன்னுள் அடக்கியவர்கள். இப்போ நம்மாழ்வார் கேட்கிறார் பெரிய திருவந்தாதியில், பகவானை பார்த்து யார் பெரியவர் நீயே சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு கேட்கிறார். புவியும் இருவிசும்பும் நினகத்த நீயென செவியின் வழி புகுந்தென்னுள்ளாய் அவிவின்றி யான் பெரியன் நீ பெரியை என்பதனை யாரறிவார் ஊன் பருகு நேமியாய் உள்ளு என்று அனைத்து உலகங்களையும் உன் திருவயிற்றுக்குள் நீ வைத்தாய், நான் உன்னை என் மனத்துக்குள் வைத்துள்ளேனே, இப்போது சொல், நீ பெரியவனா நான் பெரியவனா? பெரியாய் என்ற வார்த்தைக்கு பொருள் காணும்போது வேதங்களாலும் சொல்லி மாளாத பெருமையும் அருமையும் அவனுடையது. உயர்வர உயர்நலம் உடையவன் பெரியாய். பெரியாய் என்றால் மற்றைய உயர்வுகள் எல்லாம் உயர்வற்று போகும் அளவுக்கு, உயர்வே இல்லைன்னு சொல்லும்படிக்கு உயர்வை உடையவன். அப்படிப்பட்டவன் தன் அடியவர்களுக்கென்று தன் அருள் பொழிய கண்ணனாக வந்து சேர்ந்திருக்கிறான் என்பதே பெரியாய் என்று அப்பேற்பட்ட ஒரு பெரிய கடல் அளவு பொருளை அச்சொல்லில் அடைத்துள்ளாள் ஆண்டாள் தாயார். எனவே வேதம் அனைத்துக்கும் வித்து திருப்பாவை.
இங்கு யதோ வாச்சோ நிவர்த்தந்தே அப்ராப்பிய மனசா சக என்று உபனிஷத் கூட யாரை அடைய முடியாமல் மனதுடன் கூட சொற்கள் பின்வாங்குகின்றனவோ அவன் புருஷ ஏவே தகும் சர்வம் என்று புருஷ சூக்தத்தில் யாரை உணர்த்துகின்றதோ அந்த பரபிரமனான இவ்வளோ பேசி சொல்றா. பிரபஞ்சத்தில் காணப்படுவது கேட்கப்படுவது இப்படி சொன்ன எல்லாவற்றையும் ஆண்டாள் நாச்சியார் பெரியாய் என்ற ஒரே சொல்லில் உணர்த்தியதால் கோதை தமிழ் வேதம் அனைத்துக்கும் வித்தானது. உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே, காற்று வீசாத இடத்திலும் இருக்கும் விளக்கின் சுடர் அணையாத காற்று வீசாத இடத்தில் இருக்கும் விளக்கின் சுடர் அணையாது இருப்பது போல யதா தீபோ நி நிவாதஸ்தோ நேங்கத்தே சோபமாஸ்மிருதா என்ற ஆறாவது அத்தியாயத்தில் பகவத்கீதையில் வந்து அந்த பகவத்கீதையையே இங்கு நினைக்க வைக்கிறாள் ஆண்டாள். இது தோற்றமாய் நின்ற சுடரே என்ற பாசுரச் சொற்கள் இந்த இந்த பூவுலகில் எடுத்த அவதாரங்களையும் தோற்ற நிலைகளை தோற்றமாய் நின்ற சுடர் என்று குறிக்கிறாள். அதை இந்த மாதிரி எடுத்துக்காம உலகினில் தோற்றமாய் நின்ற அப்படின்னு எடுத்துட்டோம்னா அனைத்து அர்ச்சா விக்கிரக மூர்த்தியான பகவானை இதுல சொல்றா. அர்ச்சா ரூபமாக இருக்கிறவர் எந்தெந்த ஊர்லலாம் இருக்கார், எல்லா கோயில்களிலும் ஆலயங்களிலும் இருக்கும் அர்ச்சா விக்கிரக மூர்த்தி. இதையே சீரார் திருவேங்கடமே திருக்கோவலூரே மதிட்கட்சி ஊரகமே பேரகமே பேராமரு திருத்தான் வெள்ளரையே வெஃகாவே பேராலி தன்கால் நரையூர் திருப்புலியூர் ஆராமம் சூழ்ந்த அரங்கம் கணமங்கை காரார் மணி நிற கண்ணனூர் விண்ணகரம் சீரார் கணபுரம் சேரை திருவழுந்தூர் காரார் குடந்தை கடிகை கடல் மல்லை ஏறார் பொழில் சூழ் இடவெந்தை நீர்மலை சீராரும் மாலிருஞ்சோலை திருமோகூர் பாரோர் புகழும் வதரி வடமதுரை என்று திருமங்கையாழ்வார் சிறிய தட திருமடலில் அனுபவித்துள்ளது போல திவ்ய க்ஷேத்திரங்களிலும் அபிமான க்ஷேத்திரங்களிலும் அர்ச்சையாக சேவை சாதிக்கும் பெருமாள்தான் உலகில் தோற்றமாய் நின்றவர். இப்ப சுடர் என்று பார்த்தால் நம் உள்ளத்தில் உறையும் சுடராக ஒளிரும் பகவான், நம் மனம்தானே ஏற்ற கலங்கள் இந்த இடத்துல இருக்கிறவர் என்றபடி. அடுத்தது மாற்றார் உனக்கு வலி தொலைந்துன் வாசற்கண். மாற்றார் வலி தொலைந்து அகந்தை, உலகப்பற்று, பொறாமை, தீய நட்பு என்ற அனைத்தையும் துறந்து ஆற்றாது என்பதற்கு உன் கல்யாண குணங்களால் கவரப்பட்டு நீயே உபாயம் நீயே உபேயம் என்று உணர்ந்து என்று கொள்ள வேண்டும். ஆற்றாது மாற்றார் உனக்கு வலி தொலைந்து உன் வாசற்கண் என்பதற்கு நார்மல் மீனிங் பார்த்தா விரோதிகள் உன் விஷயத்தில் பலமெல்லாம் அழிந்து மனதிடம் இல்லாமல் என்று விளங்கும். அதை இந்த இடத்துல நம்ம பார்க்கறது, இந்த இப்படி கல்யாண குணங்களால் கவரப்பட்டு நாங்கள் வந்து சரணாகதி பெற்றோம் ப பண்ணுகிறோம் என்று வாலி சரணாகதி பண்ணியது போல என்று கம்பராமாயணம் புகழ்ந்து சொல்கிறது. போற்றி யாம் வந்தோம், பல்லாண்டு பாடுவதையும் மங்களாசாசனம் செய்வதையும் செய்து கொண்டு வந்தோம் என்று நப்பின்னையுடன் கூடிய கண்ணனை தன் தோழியர் புடைசூழ சரணடைகின்றாள் கோதா பிராட்டி. பறை கேட்டு வந்தோம் என்று கண்ணனிடம் இறைஞ்சுகிறாள். இப்பாசுரப்படி பார்த்தால் பரமனின் திருவடி நிழலுக்கு ரொம்ப கிட்டக்க கோபியர்கள் வந்துவிட்டனர். சாமீபியம் அப்படின்னு சொல்லுவா இத. பக்கத்துல வந்தாச்சு. இந்த பாடலில் லாஸ்ட் த்ரீ லைன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். மாற்றார் உனக்கு வலி தொலைந்துன் வாசற்கண் ஆற்றாது வந்துன் அடிபணியுமா போலே போற்றி யாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். இது தோற்று போனவர்கள் என்ன பண்ணுவா, தன்னுடைய ஆணவத்தையும் அகந்தையையும் துறந்துவிட்டு வென்றவர் வாயில், வாயில்னா வாசலில் காத்து கிடப்பதை போல நாங்கள் உன்னிடம் வந்து சேர்ந்திருக்கின்றோம். எதிர்த்தவர் சரணடையர்ச்சே இயல்பாகவே உன்னுடைய அருளை அவருக்கு தருபவனே நீ பகவான் அப்படின்னு சொல்லி இந்த காக்காசுர விருத்தாந்தம், அப்புறம் ராவணனை இன்று போய் நாளை வா என்று அதெல்லாம் ஒரு நினைச்சு பார்த்து இதை சொல்லிட்டு, இப்படி உன்னை நாங்கள் பழுதே பல கால் செய்திருந்தாலும், எத்தனையோ தப்புகள் நாங்கள் எத்தனையோ நாளா செஞ்சுன்னு வந்தாலும் கண்ணா சரணம் என்று போற்றி வருபவரை ஏற்கும் சீர்மையன் இல்லையா என்று நினைத்துதானே கண்ணா நாங்கள் தோற்று வரவில்லை கண்ணா, நாங்கள் உன்னை நோற்று வந்துள்ளோம், உன் புகழை போற்றியபடி வந்துள்ளோம். இப்படி தங்கள் பரிபூர்ண சரணாகதியை மெய்ப்பித்து தனக்கு துணையாக வந்த நப்பின்னையையும் புகழ்ந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருள் என்று தலை கட்டுகிறாள் இதில் கோதை நாச்சியார். இந்த பாசுரம் திவ்ய க்ஷேத்திரமான திருக்கண்ண மங்கையும் திருநாராயணபுரம் குறித்து மங்களாசாசனம் செய்யப்பட்டுள்ளதாக பெரியோர் கூறுவர். இந்த ரெண்டு திவ்ய தேசமும், அதாவது திருக்கண்ண மங்கையும் திருநாராயணபுரம் திவ்ய க்ஷேத்திரமும் இந்த பாசுரத்தில் ஆண்டாள் மங்களாசாசனம் செய்துள்ளாள். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் தேசிகன் திருவடிகளே சரணம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹா. சர்வம் ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணம்.